வணக்கம். திரும்பி தடை கொடுத்துட்டாங்க. தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு காலையில ஒரு நீதிபதி என்ன சொன்னாரு, உடனே சர்டிபிகேட்டை வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனா ஜனநாயகன் படத்தை திரும்பி அந்த தடை அப்படியே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகாது. மொதல் ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம், நாட்களை எவ்வளோ நாட்கள் கடத்த முடியுமோ அவ்வளோ நாட்கள் கடத்துவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி மாதம்தான். ஏன்னா இப்போ தலைமை நீதிபதி இந்த உத்தரவை நிப்பாட்டியிருக்காரு. அதுக்கடுத்து திரும்பி இதை விசாரிக்கிறதுக்கு இன்னொரு 4 நாள் 5 நாள் ஆகும். அதுக்கடுத்து விசாரிக்கிறப்ப அதில் ஒரு தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தீர்ப்பு வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாக வந்துச்சுன்னா திரும்பி மேல்முறையீடு போவாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அங்கே போய் அங்கே ஒரு 10 நாள் 15 நாளுக்கு மேலே என்ன சொல்றதுன்னா, இந்த இவ்வளோ நாள் ஒரு இடத்துல இருந்து மிகப்பெரிய விஷயங்களை செஞ்ச ஒருத்தவர் கடைசி படத்தை அவரை இவ்வளோ அலக்கடிக்கக்கூடிய விஷயம் தேவையற்றது. ஆனால் இதை யார் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்றது தெரியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், இதை நீங்கள் தயவு செய்து ஒத்துக்கோங்க, அவரை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்த இன்னைக்கு திமுகவாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் மத்திய மாநில அரசு ஒரே ஒரு தனிநபரை பார்த்து பயப்படுறது என்றால் விஜய் மட்டும்தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏங்க, காலையில் ஒரு நீதிபதி சர்டிஃபிகேட் கொடுன்றாரு, சாயங்காலம் ஒரு நீதிபதி அதுக்கு தடை விதிக்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியலை. தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் விழிப்புடன் இருக்கணும். சாதாரண ஒரு படத்துக்கே இவ்வளோ ஒரு தடைகள் வருமா அப்படின்னா, இது வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள், இது வரைக்கும் இருந்த கட்சிகள் எதுவுமே சரியில்லை அப்படின்றது தான் அர்த்தம். ஏன்னா அது ஒரு படம், அந்த படத்தை தாண்டி அதை படமாக பார்க்காம அவரை வந்து வேணும்னே ஹைப் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் உருவாகுது. இது வரைக்கும் ஜனநாயகனுக்கு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எவ்வளோ மார்க்கெட்டிங் பண்ணியிருப்பாங்களோ அதை தாண்டி மிகப்பெரிய மார்க்கெட்டிங்கை இந்த மத்திய மாநில அரசுகள் பண்ணி இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தேட்டருக்கு ஒரு வாரம் கழிச்சு போகலாம், ஏன்னா நம்ம ஃப்ரீயாக பார்க்கணும், இவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு ஆகாது, அதனால ஃப்ரீயாக பார்க்கலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கே படம் வந்தோடனே பார்க்கணும், உடனே போகணும், அந்த படத்தில் அப்படி என்னதான் இருக்குன்ற மைண்ட் செட் வந்து மண்டையில் ஏற்றி இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் இந்த மைண்ட் செட் இருக்கு. ஒரு சாதாரண படத்தை பார்த்து எப்படி ஒரு அரசாங்கம் பயப்படும் அப்படின்னா அது ஜனநாயகன் படத்தை பார்த்து மட்டும்தான். கண்டிப்பாக படம் வர்றதுக்கு பிப்ரவரிக்கு மேலே ஆயிரும். இன்னைக்கு நியூஸ் அப்படிதான் வருது. அதுக்கு முன்னாடி வரணும்னு சொல்லி எல்லாரும் இறைவன்ட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கோர்ட்டுக்கு போயிருச்சு அப்படின்றதுனால இஷ்டத்துக்கு பண்றாங்க. ஆனால் எங்கே போனாலும் நீதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி.